ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இந்த வாரத்துக்கான தலை போட்டி வேற லெவலாக போயிடுச்சுங்க. ஸோ நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து நான் இவங்க வின் பண்ணாங்க, இவங்க வின் பண்ணாங்க, இவங்க வின் பண்ண நினச்சா வேற யாரோ வின் பண்ணிட்டாங்க. வேற லெவலாக இருந்துச்சு. ஸோ பயங்கரமாக விளையாடி இருக்காரு FJ அவர்கள், பயங்கரம் பயங்கரம் பயங்கரமாக விளையாடி இருக்காரு. ஸோ அதற்கு முன்னாடி சுபிக்ஷாவை பாராட்டினாங்க. சுபிக்ஷாவும் இந்த போட்டியிலேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ லாஸ்ட் வீக் வந்து இந்த மாப் மாயாவின்னு ஒரு கேங் இருந்துச்சுல, அந்த கேங்கில் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. ஸோ தலை போட்டிக்கு வந்து இவங்கெல்லாம் போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி, ஏன்னா எல்லா வாரமே வந்து பெஸ்ட்டு யாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு வந்து தலை போட்டிக்கு இது பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி வந்து லாஸ்ட் டைம் அவங்க எல்லாருமே வின் பண்ணிட்டாங்க. ஸோ மாப் மாயாவின்ற டீம் வந்து கேம் வின் பண்ணதால் ஸோ அவங்க வந்து எல்லாருமே வந்து உள்ள தலை போட்டிக்கு வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா விக்ரம், சுபிக்ஷா, கமருதீன், அப்புறமா வந்து கெமி எவிக்ட் ஆகிட்டேன், கெமி இல்லை. அதுக்கப்புறம் வந்து FJ அவர்கள் உள்ளே வந்துட்டார். ஸோ FJ வந்து தலையாக இருந்ததால் தலையாக இருக்கிறவங்க கூட வந்து உள்ளே வந்து கேம் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கான்செப்ட் ரெகுலராக நடக்கிறது தான், ஓகேங்களா. ஸோ தலையாக இருக்கும், அடுத்த வாரம் தலையாக கூட பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து முதல் வாட்டி இந்த கேம் எப்படின்னா வந்து ஒரு கையில் வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன டேபிள் மாதிரி சின்ன அட்டை மாதிரி கொடுத்துட்டு அது மேலே வந்து இப்படி இப்படியே கையில் பிடிச்சி இப்படியே கையில் பிடிச்சிட்டு இங்கேருந்து அங்கே போனோம். ஒரு அஞ்சு, மொத்தம் 5 போல் இருக்குது, ஓகேங்களா. போலில் வந்து நீட்டாக ஒரு எப்படி சொல்ல சின்ன பைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு பார்த்தாலே புரிஞ்சிருக்கும். அதை வந்து இங்கேருந்து ஒன்று எடுத்துமே அங்கே வைக்கணும், அந்த ஆப்போசிட்டில். ஸோ ஓகே, அங்கேருந்து இங்கே வரும்போது அப்படியே அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து டோட்டலாக வந்து 5 இருக்குது. ஸோ யார் வந்து அதிக நேரத்தில், சரி கம்மியான நேரத்தில் யார் வந்து இதை பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கேம் இது. இந்த கேம் வந்து பார்க்குறது ஈஸியாக இருக்குது. பட் வந்து ஒரு ஒரு பிளேயர் விளையாடும் போது பயங்கர டஃப்பாக இருக்குது. ஸோ ஒரு ஒருத்தருமே வந்து ஒரு ஒரு கமெண்ட் சொல்லிகிட்டே இருக்காங்க, வேறு லெவலாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வந்து முதல் ரவுண்டில் வந்து நம்ம விக்ரம் மற்றும் சுபிக்ஷா அவங்க 2 பேர் தான் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணாங்க. இதில் வந்து ரொம்ப ட்ரை பண்ணார் விக்ரம். விக்ரமெல்லாம் தொப்பலெல்லாம் வச்சு இப்படி இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு போயிருந்தார். ஸோ சுபிக்ஷாவும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிவிட்டு அவங்க எப்படியோ வந்து அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம விக்ரம் அவர் வந்து சுபிக்ஷா வின் பண்ணதுக்கு அப்புறமும் நான் ட்ரை பண்ணுவேன், நான் வந்து நெவர் எவர் கிவ் அப் பண்ண மாதிரி பயங்கரமாக வந்து இது பண்ணிட்டு இருந்தார். இதுக்கு ஜட்ஜாக வந்து பாரோரா மற்றும் வந்து இவர் ஹமீத் இருந்தாங்க. ஸோ இவங்க 2 பேருமே வந்து ஒரு நல்ல பர்சன் தான் சொல்லலாம். ஸோ ஜட்ஜுக்கான டிசர்வ்டான பர்சன், ஜட்ஜுக்கும் டிசர்வ்டான பர்சன்லாம் பார்க்கணுங்க. ஸோ நிறைய பேர் ஃபவுல் கேம் எல்லாம் விளையாண்டாங்க, அதில் வந்து இவங்க 2 பேர் கரெக்டாக இருந்தாங்க, நல்லா ப்ளே பண்ணாங்க. ஸோ விக்ரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பிக் பாஸ் பார்த்தாரு, பா விக்ரம் நீ ஆடினது போதும்பா, இது வந்து ரொம்ப இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் விளையாடணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. 6 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. 3 மணி நேரம் கேம் ஆயிடுச்சு. ஸோ இதில் முதல் ரவுண்டில் வெற்றி பெற்ற சுபிக்ஷா வந்து 21 நிமிஷம் சம்திங் எவ்வளோ, ஓகேங்களா. 21 நிமிஷத்தி செகண்ட் சொல்ல சொல்லி 58 56 செகண்ட்ஸோ சொல்லி இந்த பிக் பாஸ் அவங்க வெற்றி பெற்றாங்க. ஸோ பிக் பாஸ் என்ன சொன்னால், சுபிக்ஷா மற்றவங்க வர்றவங்கெல்லாம் உனக்கு 21க்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க தாங்க வின்னு, அப்புறம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு கமருதீன் என்ன பண்ணாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து 2 பேராக வந்து பேரா விளையாண்டாங்களே, இப்போ கமருதீன் நான் தனியாக பீஸ்ஃபுல்லாக விளையாட போகிறேன்னு சொல்லி பயங்கரமாக வந்து பிளான் பண்ணார்.
ஸோ பிளான் பண்ணி அவர் எடுத்துகிட்டு போகிறாரு, கீழே வருது, எடுத்துகிட்டு போகிறாரு, கீழே வருது. இந்த பக்கம் ஒரு பக்கம் பாரு வர பயங்கரமாக கத்துறாங்க, come on baby, come on come on கமான்ன்றாங்க. So பாருக்கு வந்து கமருதீன் மேலே அவ்வளோ அஃபெக்ஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அது அவங்க பர்சனல் விஷயம். அவங்க ஒரு பக்கம் வெளியிலேருந்து கத்திட்டு இருக்காங்க, இவர் ஒரு பக்கம் கேம் விளையாட்டு இருக்காரு. உள்ளே போகும்போது ஆரோரா கிட்ட பேசினுக்காரு, மச்சி பார்த்துக்கன்ற. ஆரோரா சொல்லிட்டாங்க, நான் கேம்னா கேம் தான், நான் வந்து இந்த இது சின்ன சின்ன விஷயம் இந்த மாதிரி உனக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ண மாட்டேன், கேம் கேம் தான், ரூல்ஸ் ரூல்ஸ் தான் அப்படி மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. நம்ம கமருதீனும் பயங்கரமாக பிடிச்சின்னு எடுத்துகிட்டு போகிறாரு, கீழே வருது, எடுத்துகிட்டு போகிறாரு, கீழே வர்றாரு. அப்படி இப்படி இப்படியே போயிட்டு ரீச் ஆகிட்டாருங்க. ஸோ ரீச் ஆகிட்டு உள்ளே போய் டக்குன்னு இதாகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ உள்ளே போய் அந்த கோடு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த கோடில் தாண்டின பிறகு அவர் வந்து 5 எடுத்துகிட்டு போயிட்டு எப்படியோ சூப்பராக எடுத்துகிட்டு போனார். ரொம்ப பேஷன்ஸ் சொன்ன போல இருக்குது. ரொம்ப ஒரு ஒரு ஸ்டெப்புமே பார்த்து பார்த்து நிதானமாக எடுத்துகிட்டு போனோம். ஏன் எனக்கு இப்படி தெரியுது, நான் வந்து விக்ரம் ஆனதை பார்த்து நான் ஷாக் ஆகிட்டேன். விக்ரம் எடுத்துகிட்டு போகிறோம், ஒன்று கூட அவரால் வந்து ரீச் பண்ண முடியல. ரொம்ப ட்ரை பண்ணார், எவ்வளோ ட்ரை பண்ணார். பட் வந்து கமருதீன் வந்து அசாலாக பீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட வந்து 17 நிமிஷம் சம்திங். ஓகேங்களா? வியா சார் சுபிக்ஷா வந்து 21 செகண்ட் நிமிஷம் மினிட்ஸு, இவர் வந்து 17 மினிட்ஸில் முடிச்சிட்டாரு. ஸோ இவர் தான் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு இவர் தான் வின் ஆகிடுவார். ஸோ கமரு இந்த மாதிரி வந்து கேப்டனு எப்படி பண்ண போகிறாரு, என்னெல்லாம் பிளான் பண்ண போகிறாரு, யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாரா, சப்போர்ட் பண்ண மாட்டாரா, கேமை வந்து தலைகீழ ஆக்குவாரா அப்படிலாம் வந்து நான் நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து 17 செகண்ட்ஸ்ன்றது பெரிய விஷயம், யாருமே பண்ண முடியாது அப்படின்னு நான் நினச்சிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். கமருதீன் தான் வின்னு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணியிருந்தேன். பார்த்தா இன்னொரு கொஞ்ச நேரத்துலக்குள்ளே மறுபடியும் தேர்ட் ரவுண்ட் வச்சுட்டாங்க. ஸோ தேர்ட் ரவுண்ட் யாருக்குன்னா பிரஜன், அப்புறமா எஃப்ஜே. ஓகே, மாயா இதில் வந்து பிரஜன் இருக்கார். ஸோ அப்புறமா வந்து எஃப்ஜே ரெண்டு பேர் வந்தார். ரெண்டு பேர் வந்துட்டு பிரஜன் தான் வந்து எல்லாருமே அந்த பிரஜன் நீ தான் வின் பண்ண, நீ தான் வின் பண்ண பயங்கரமாக அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எஃப்ஜேக்கு வந்து சப்போர்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் பாரு வந்து வெளிலன்னு சொன்னாங்க, பிரஜனுக்கும் சொல்லிட்டாங்க 15 நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சிடுவீங்கன்ட்டு. எஃப்ஜேக்கும் போட்டு வச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்கூலில் போகிறாங்க. அதனால் வந்து அப்போனா ரெண்டு பேருக்கும் ஒரு வாரத்தை போட்டு வைக்கலாம், யார் வின் பண்ணாலும் நம்ம சொன்னதெல்லாம் வின் பண்ணுறாங்க சொல்லுவாங்கன்ட்டு அவங்களோட ஸ்ட்ராட்டஜியில் வந்து அது தவறு கிடையாது, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜியில் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து பயங்கரமாக விளையாடினாங்க, வேறு லெவலாக விளையாடலாம்னு சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து சரியான ஒரு இண்டிவிஜுவல் கேம். இந்த மாதிரி கேம்ஸ் இண்டிவிஜுவலாக வச்சாங்கன்னா வந்து யாருமே யாருக்கும் சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது, யாரும் சப்போர்ட்டும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க இண்டிவிஜுவலாக விளையாடுறது நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம், மக்களை எல்லாருமே பார்த்துட்டு தான் வந்து எப்படி விளையாடுறாங்க பார்க்க கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதே மாதிரி எஃப்ஜே அவர்கள் நிறுத்தி நிதானமாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சு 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 பயங்கரமாக விளையாடினார். செம்மையாக நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கொஞ்சம் பேர் வந்து பார்க்குறது ரொம்ப வெறுப்பாக இருந்திருக்கும். பட் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதுக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து அது ஒரு ஒரு இதுவுமே இப்படி இப்படி பிடிக்கணும், இந்த டேபிளை வச்சு இப்படி பிடிச்சி இப்படி எடுத்து இப்படி போகணும், பொறுமையாக போகணும், பொறுமையாக போகணும். அதே மாதிரி வந்து அஞ்சு அஞ்சு போல் கொடுத்துருக்காங்க, பிங்க்கு, ரெட்டு, ப்ளூ, இந்த மாதிரி வந்து 5 கலர் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஒரு போலுமே அங்கே போய் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இங்கே வச்சு, மறுபடியும் இங்கேருந்து அங்கே போய் அப்படி அந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக்காக வச்சுருந்தாங்க. அது பார்க்குறது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஓகே, சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே அப்படியே பட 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 படன்னு இருந்துச்சு. அப்படியே எப்படியோ வந்து நம்ம எஃப்ஜே அவர்கள் கடைசியாக போய் தட்டி தூக்கிட்டார் வேறு லெவலாக. ஸோ அவர் வந்து ஆல்ரெடி வந்து போன வாரமும் வந்து இதாக இருந்தார், கேப்டனாக இருந்தார். மறுபடியும் இந்த வாரம் கேப்டன்றது பிக் பாஸ் சீசன் 9லேயே எனக்கு தெரிஞ்சு 2 முறை கேப்டனாக வந்து எஃப்ஜே தான். ஸோ எஃப்ஜே வந்து லாஸ்ட் டைமே சேர்ந்து எனக்கு பாராட்டினார், உன்னோட கேப்டன்சிலாம் நல்லா இருக்குது, நல்லா பண்ணீங்க, ஸோ வந்து சூப்பராக இருந்து பாராட்டினது எனக்கு தெரிஞ்சு ஒரு தான். மற்ற எல்லாருமே திட்டின்னு தான் இருந்தாங்க. ப்ளஸ் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து இவரோட கேப்டன்சி எப்படி இருக்குன்னு அந்த ஒரு வார்த்தை கேட்கல. ஸோ எப்பவுமே எல்லா வாரமும் கேட்பாங்க இவரோட கேப்டன்சி எப்படி இருக்குன்றது. ஒன்று சேதனை கேட்பார், இல்லைன்னா பிக் பாஸ் கேட்பார். யாருமே அது கேட்கல. ஸோ சேதனை மட்டும் அவரோட கேப்டன் நல்லா இருக்குன்ற மாதிரி தலை சூப்பராக இருக்குன்னு சொல்லுவார். அவர் வந்து பாராட்டுகள் குவிச்சிட்டாரு. அதை பார்த்துட்டு வந்து எல்லாருமே பயங்கரமாக எஃப்ஜே இது பண்ணியிருந்தாங்க. ஸோ எஃப்ஜே வந்து ஒரு ட்ராக் ஒன்று போயிட்டுருக்குன்னு சொன்னால கன்ஃபார்மாக போயிட்டுருக்கு, பயங்கர டீப்பாக போயிட்டுருக்கு. அவர் அந்த ட்ராக்கில் இருக்கிறது ஓகே தான். அவருக்கு அந்த அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. வியானா கிட்டே பேசுறதுக்கும் பழகு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. பட் ஆதிரை அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த ஆதிரை கிட்டே இவர் பண்ண ரியாக்ஷன்ஸும் வியானா கிட்ட பண்ணுற ரியாக்ஷன்ஸும் டோட்டலாக டிஃபர் ஆகுது. ஸோ இவங்களுக்கு வந்து இவர் பிடிச்சிருக்குன்றால பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்கல அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. வாங்க கேப்டனில் போகலாம். ஸோ கேப்டன் ஆன நம்ம எஃப்ஜே வந்து புதிய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. நிறைய பேர் டீம் டீமாக பிரிச்சிருக்காரு. இவங்க இந்த டீம், இவங்க இந்த டீம்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மாற்றி வேறு வேறு டீமாக வந்து மாற்றிருக்காரு. ஸோ பார்க்குறது நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவோட கேப்டன்சி ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப ஃபேவரிசம் இல்லை, யாருக்கிட்டுமே எதுவுமே கிடையாது. ஸோ நல்லா பிரச்சனை தான் வருவார். பிரச்சனை வந்தாருன்னு என்ன பண்ண போகிறாரு, எல்லோரும் வச்சு செய்வாரா, இல்லை எல்லாருமே சேர்ந்து பிரச்சனை வச்சு செய்வாங்களா அப்படிலாம் நான் யோசிச்சிருந்தேன். பார்த்தா எஃப்ஜே தான் வந்திருக்காரு. இந்த வாரம் எப்படி போக போகுது, என்னென்ன பண்ண போகிறாங்க, ஸோ கேப்டன்சியில் வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் நிறைய டாஸ்க்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும். ஸோ இதில் ஒரு இன்னொரு ப்ளஸ் என்னன்னா எஃப்ஜே நாமினேஷன் இருந்தார். ஸோ எஃப்ஜே நாமினேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ தலையார் இதெல்லாம் இந்த வாரம் நீங்கள் நாமினேஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் எஃப்ஜேக்கு ஓகே தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஓகே மக்களே, உங்களுக்கு என்ன உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த நாமினேஷன் பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன், அதை மறக்காமல் பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.